தலைப்பு: பாலைவன வீரன் உமர் முக்தார். தொடர் 24. புரட்சியை நிறுத்த புதிய முயற்சிகள். கைது செய்யப்பட்டவர்களின் விடுதலை. கிராஸியானி மீது முஸோலினியின் வசை புராணம். சில மணி நேரத்துக்கு பிறகு மீண்டும் உமர் முக்தாரை சந்திக்கும் வரை ஜெனரல் கிராஸியானி எடுத்துக்கொண்ட சிரமங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. இத்தாலிய அரசாங்கத்தில் பெரிய பொறுப்பில் இருந்தவர்கள் தொடர்ந்து இராஜினாமா செய்யும் செய்திகளும், குறிப்பாக இராணுவம், போலீஸ் உத்தியோகங்களில் இருந்தவர்கள் கூட்டம் கூட்டமாக விலகிவரும் தகவல்களும், இத்தாலிய வெள்ளைக்காரர்கள் என்னதான் பாதுகாப்பாக இருந்தாலும் அவர்களை திடீரென தாக்கிக் கொல்லப்படும் செய்திகளும் அவரை ஒரு நிமிடம் கூட நிம்மதியில்லாமல் ஆக்கிக் கொண்டிருந்தன. அவர் இராணுவத் தலைவர்களை அழைத்து இத்தாலியர்கள் வசிக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும் சென்று அவர்களின் உயிர் உடைமைகளுக்கு பாதுகாப்பு அளிக்க உத்தரவிட்டார். எல்லா முக்கிய நகரங்களுக்கும் நடமாட்ட தடை உத்தரவை பிறப்பித்து 4 பேருக்குமேல் யாரும் கூடிச் செல்லலாகாது என்றும், சந்தேகப்படக்கூடிய விதத்தில் ஆயுதங்களுடன் கண்ணுக்கு தென்படக்கூடியவர்களை உடனடியாகச் சுட்டுக் கொல்லும்படியும் ஆணையிட்டார். அவருக்கு மிக பெரும் சிக்கலாக இருந்தது யாதெனில், எந்தவொரு நகரிலும் அல்லது கிராமத்திலும் பொது மக்கள் பலரும் பகிரங்கமாக முன்வந்து கிளர்ச்சிகள் எதுவும் செய்யாததேயாகும். அவர்கள் ஒன்றுமே நடைபெறாதது போல மிகச் சாதாரணமாக அன்றாட வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்ததனால் யார் எதிரிகள் என்று கண்டுபிடிக்க முடியாமல் இருந்ததேயாகும். அத்தோடு மேற்கொண்டு என்னென்ன நடைபெறப் போகிறதோ என்ற அச்சமும் அவரை வாட்டிக் கொண்டிருந்தது. அவர் பிற்பகலில் உமர் முக்தாரை வந்து சந்தித்தபோது மனத்தில் ஓரளவு திருப்தி ஏற்பட்டது. உமர் முக்தார் தன் படுக்கையில் எழுந்து சாய்ந்தவாறு தெளிவான முகத்தோடு காணப்பட்டார். ஜெனரல் கிராஸியானி அவருக்கு மரியாதை செய்துவிட்டு கட்டிலுக்கு பக்கத்தில் போடப்பட்டிருந்த நாற்காலியில் அமர்ந்து அன்புடன் அவர் தலையை தொட்டு பார்த்து ஜூரம் எதுவும் இல்லை என்பதை புரிந்து கொண்டவராய், உமர் முக்தார் அவர்களே, இப்போது உங்கள் உடல்நிலை எப்படி இருக்கிறது என்று கேட்டார். பரவாயில்லை ஜெனரல், உங்கள் டாக்டர்கள் மிகவும் பொறுப்பெடுத்து கொண்டு என்னை கவனித்தார்கள். என் சகாக்களெல்லாம் எப்படி இருக்கிறார்கள் என்று நேட்டார் உமர் முக்தார். அவர்களுக்கெல்லாம் ஒரு குறையும் இல்லை. என்னுடைய சிறிய அஜாக்கிரதையினால் அவர்களில் சிலரும் உங்களைப் போல தாக்கப்பட்டுவிட்டார்கள். அவர்களுக்கும் போதிய வைத்திய உதவிகள் அளித்து மீண்டும் தவறு நடந்துவிடா வண்ணம் என்னுடைய நேரடி கண்காணிப்பில் வைத்துள்ளேன். அவர்களுக்கு இனி எந்த சிறு குறையும் நேராது என்பதற்கு வாக்குறுதி அளிக்கிறேன் என்றார் ஜெனரல். மிக்க நன்றி ஜெனரல் என்றார் உமர் முக்தார். உமர் முக்தார் அவர்களே, நான் தான் உங்களுக்கு நன்றி செலுத்துவதற்காக உங்களிடம் ஓர் ஒத்துழைப்பை நாடி வந்துள்ளேன். என்னிடமா? உங்கள் கைதியாகிய என்னிடமா? உமர் முக்தார் அவர்களே, நான் முதன் முதலாக உங்களைச் சந்திக்கும் வரை உங்களை ஒரு பயங்கரவாதியாகவும் எதிரியாகவுமே நினைத்தேன். ஆனால் உங்களை பாலைவனத்தில் சந்தித்து விவாதித்த பிறகு என் நிலையை அடியோடு மாற்றிக்கொண்டு விட்டேன்.
உங்களுடன் சுமூகமாக பேசி ஒரு உடன்பாட்டுக்கு வருவதே எனது நோக்கமாகி மாறியது. ஆனால் என்னையும் மீறி நிலைமை வேறுவிதமாக விட்டது. ஆரம்பத்தில் உங்களை புரிந்து கொள்ளாமல் நான் இராணுவத்தை வரவழைத்ததே மிக பெரும் தப்பாகிவிட்டது. எனினும் இராணுவம் என்பது கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும் என நினைத்தேன். ஆனால் மிஸ்டர் முசோலினி கமாண்டர் மக்ரோனிக்கு முழு அதிகாரத்தையும் அளித்து என்னை பொம்மை போல இயங்கச் செய்துவிட்டார். நான் அவருக்கு கட்டுப்படாவிட்டால் என்னை கைது செய்து சிறையில் அடைத்துவிட்டு அவரையே முழு பொறுப்பையும் ஏற்றுச் செயல்படும்படி ரகசிய அனுமதியும் கொடுத்துள்ளார் என்பதை அறிந்து கொண்டேன். அவரிடம் கைதாகி கேவலப்படுவதைவிட அவருடன் ஒத்துழைப்பது போல நடந்து கொள்வதே நல்லதென முடிவுக்கு வந்ததேன். இதை என்னிடம் ஏன் சொல்ல வேண்டும் ஜெனரல் நட்சத்திரக்குறி உமர் முக்தார் அவர்களே? நீங்கள் இந்த நாட்டுக்குச் சொந்தக்காரர். நீங்கள் உங்கள் சுதந்திரத்துக்காக போராடுகிறீர்கள். உங்களுடைய போராட்ட முறை ஒவ்வொன்றும் தேர்மையாகவே இருந்து வந்திருக்கிறது. நாங்கள் வன்முறையை கடைபிடித்த ஒவ்வொரு சமயத்திலும்தான் நீங்களும் வன்முறையை கடைபிடித்துள்ளீர்கள். அத்தோடு ஒவ்வொரு சம்பவத்தின் போதும் வரம்பு மீறாமல் நடந்துள்ளீர்கள். ஆதலால் உங்களோடு சுமூகமாக பேச்சுவார்த்தைகளை நடத்தி இங்கு படிப்படியான சுதந்திரத்துக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதே எனது எண்ணமாக இருந்தது. ஆனால் நிலைமை மாறி நீங்கள் கைதியாகி விட்டதால் ஒரு புதிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதற்கு பரிகாரம் காணவே உங்களோடு பேச முன்வந்துள்ளேன். உமர் முக்தார் அந்த சிக்கல் என்ன என்று கேட்டபோது ஜெனரல் கிராஸியானி நடந்து கொண்டிருக்கும் முழு நிகழ்ச்சிகளையும் விபரமாக கூறி, இந்த வன்முறை செயல்களை தடுத்து நிறுத்துவதானால் இராணுவத்தை நேரடியாக ஏவித்தான் நான் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இராணுவம் போதாதென்றால் இத்தாலியிலிருந்து மேற்கொண்டும் இராணுவத்தை வரவழைப்பதைத் தவிர வேறு வழியில்லை. அந்த நிலை ஏற்படுமானால் நிரபராதிகளான பாமா மக்களும் பெருமளவில் பாதிக்கப்படுவார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். என்னுடைய அதிகாரத்தில் லிபியா நாடு இருக்கும் வரை மேற்கொண்டும் மரணங்கள் ஏற்படுவதை விரும்பவில்லை என்றார். இந்த நிலையில் என்னுடைய ஒத்துழைப்பை நீங்கள் எந்த வகையில் எதிர்பார்க்கிறீர்கள் ஜெனரல் என்று கேட்டார் உமர் முக்தார். உமர் முக்தார் அவர்களே, நீங்கள் கைதாகி விட்டீர்கள் என்ற செய்தி பரவியவுடன் மக்களிடையே வெறியுணர்வு ஏற்பட்டு விட்டதுமே இந்த தாக்குதல்களுக்கு காரணம் என்பது உங்களுக்கு தெரியும். இரண்டொரு தினங்களில் இது அடங்கி விடும் என்றாலும் அதற்கிடையில் மிக பெரும் நட்டங்களும் நிரந்தரமான குழப்பச் சூழ்நிலைகளும் பழிவாங்கும் உணர்ச்சிகளும் ஆதிக்கம் பெற்றுவிடும். இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுடைய அறிவிப்பு ஒன்றில்தான் அமைதியை நிலைநாட்ட முடியும் என்று நம்புகிறேன் என்றார்.
ஜெனரல் கிராஸியானி. சிறிது நேரம் ஆழ்ந்து யோசித்த உமர் முக்தார், என்னிடமிருந்து எத்தகைய அறிவிப்பை எதிர்பார்க்கிறீர்கள் எனக் கேட்டார். இப்போது நடத்தப்படும் வன்முறைகளாலும் ராஜினாமாக்களாலும் நாட்டின் சுதந்திரத்தை கொண்டு வந்துவிட முடியாதென்றும், சுமூகமான பேச்சுவார்த்தைகளாலும் சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளினாலுமே பரிகாரம் காண முடியுமென்றும் நீங்கள் விளக்கம் கொடுத்தால் மக்கள் அமைதியடைவார்கள் என நம்புகிறேன் என்றார் ஜெனரல் உமர் முக்தார். மீண்டும் சிறிது நேரம் அமைதியாக இருந்து யோசித்து விட்டு, ஜெனரல், உங்கள் நல்ல எண்ணத்துக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் என்னையும் என் சகாக்களையும் உங்கள் கைதியாக வைத்து கொண்டிருக்கும் நிலையில் நான் என்ன அறிவிப்பு செய்தாலும் அதை மக்கள் நம்பமாட்டார்களே. என்னை நிர்பந்தப்படுத்தி நீங்கள் பேசச் செய்துள்ளீர்கள் என்று தானே அவர்கள் நினைப்பார்கள். மேலும் நீங்கள் கூறச் சொல்லும் சுமூகமான பேச்சு வார்த்தை, சட்டப்பூர்வமான நடவடிக்கை என்பதெல்லாம் என்னவென்று அவர்களுக்கு விளக்க வேண்டாமா? குறைந்தபட்சம் அவைகளைப் பற்றி நானும் புரிந்து கொள்ள வேண்டாமா என்று கேட்டார். உமர் முக்தார் அவர்களே, என் நிலைமை உங்களுக்கு தெரியாததல்ல. என் அதிகாரவரம்பையும் நீங்கள் அறிவீர்கள். அதற்குட்பட்டு நான் எத்தகைய நிபந்தனைகளுக்கு உட்பட்டு நடக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அதை கூறினால் அது பற்றி யோசிக்க காத்திருக்கிறேன். என்னை பொறுத்து மேலும் காலத்தை வீணாக தாமதம் செய்து கொண்டிருக்க கூடாது என்பதுதான் இப்போது மிகவும் அவசரமானதாகும் என்றார் ஜெனரல் கிராஸியானி. மீண்டும் சில நிமிடங்கள் ஆலோசனையிலிருந்த உமர் முக்தார் தன் தலையை நிமிர்த்தி கிராசியானியை உற்று நோக்கியவராய், ஜெனரல், நிரபராதிகளான மக்கள் பழிவாங்கப்படுவதை நான் கொஞ்சமும் விரும்பவில்லை. அவர்கள் உங்களைச் சேர்ந்தவர்களாயினும் சரி, எங்களைச் சேர்ந்தவர்களாயினும் சரியே. நீங்கள் விரும்புகிறவாறே நான் வானொலி மூலம் அறிவிப்பு செய்ய காத்திருக்கிறேன். அந்த அறிவிப்பு உடனடியாக வெற்றி பெற வேண்டுமானால் சிறையில் உள்ள என்னுடைய சகாக்கள் அனைவரும் விடுதலை செய்யப்பட வேண்டும். என்னை பொறுத்து உங்களிடமிருந்து விடுதலையை எதிர்பார்க்கவில்லை. அவ்விதம் உங்களால் செய்ய முடியாது என்பதும் எனக்கு தெரியும். ஆனால் சுதந்திர போராட்டம் சம்பந்தமாக உங்கள் அரசு என்னென்ன குற்றங்களை என் மீது சுமத்தியுள்ளதோ அவை அத்தனைக்கும் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். அதற்காக உங்கள் அரசு என்ன தண்டனை கொடுக்க நினைக்கிறதோ அதை எனக்களிக்கட்டும். என் மக்களை ஒன்றும் தொல்லைப்படுத்தக்கூடாது என்றார். உமர் முக்தார் அவர்களே, உங்கள் நண்பர்களை விடுதலை செய்வது பற்றி ஆட்சேபனையில்லை. அதற்கு நான் சமாதானம் சொல்லிக் கொள்ள முடியும். உங்களுக்கும் எவ்வித தீங்கும் இல்லாமல் கண்காணிக்க ஏற்பாடு செய்து விட்டு நான் ரோமாபுரி சென்று எங்கள் தலைவர் பெனிடோ முசோலினியை சந்தித்து நிலைமையை அவர்களிடம் நேரில் விளக்கி உங்களை விடுதலை செய்யவும் உங்களோடு சமாதான பேச்சுவார்த்தைகள் நடத்தி நாட்டில் நிரந்தரமான அமைதி காணவும் என் மனப்பூர்வமாக முயற்சி செய்கிறேன் என்றார் ஜெனரல் கிராசியானி.
உமர் முக்தார் மெதுவாகச் சிரித்துக்கொண்டே, உங்கள் தலைவர் பெனிடோ முசோலினி உங்களுக்கு அவ்வளவு தூரம் மதிப்பளிப்பாரா என்று கேட்டார். உமர் முக்தார் அவர்களே, பெனிடோ முசோலினி ஆட்சித் தலைவராக இருந்தாலும் என் பாலிய சிநேகிதர். அவர் பதவிக்கு வர முக்கிய காரணஸ்தர்களில் நான் ஒருவன். அவருடைய குணாதிசயங்களை நான் நன்கு தெரிந்தவன். அவர் ஒரு முன் கோபக்காரர். ஆத்திர உணர்வில் அவர் அலறுவார். அதற்கு உடனடியாக பதில் சொல்லாமல் இருந்தும் பிறகு மென்மையாக உண்மை நிலையை விளக்கினால் சமாதானம் அடைவார். என்னை பொறுத்து நான் அவரை நேரில் சந்தித்தேனானால் அவரை திருப்தி செய்ய முடியும் என நினைக்கிறேன் என்றார் கிராசியானி. உமர் முக்தார் மீண்டும் சிரித்தவாறு, அது உங்கள் விஷயம். நீங்கள் நாளை எப்படி பேசி எத்தகைய முடிவெடுத்து கொண்டாலும் எடுத்து கொள்ளலாம். இன்றைய பிரச்சினையை பொறுத்தவரை என் நண்பர்களை நீங்கள் விடுதலை செய்தீர்களானால் நீங்கள் விரும்பியவாறு வானொலி மூலம் பேசுகிறேன் என்றார். அத்தோடு நான் அவர்களை தனியே சந்தித்தும் பேச வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். ஜெனரல் கிராசியானி உமர் முக்தாரின் கைகளை பற்றி பிடித்தவாறு, உமர் முக்தார் அவர்களே, நீங்கள் உண்மையிலேயே ஒரு சிறந்த தலைவர். என் வாழ்நாளில் உங்களைப் போன்ற பெரியவர்களுடன் தொடர்பு கொள்ளும் வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் மிகவும் பெருமையடைகிறேன். பிந்திய சரித்திரத்தையும் நான் நினைத்துள்ளது போல நிறைவேற்றி விட்டேனானால் என்னைவிட பாக்கியசாலி யாரும் இருக்க முடியாது என கண்களில் அன்பு நீர் சுரக்க கூறினார். ஜெனரல் கிராசியானி அங்கிருந்தவாறே உத்தரவிட்டு யுத்த கைதிகள் அனைவரையும் ஆஸ்பத்திரிக்கு அழைத்து வருமாறு உத்தரவிட்டார். அதன்படி சுமார் அரை மணி நேரத்துக்குள் உமர் முக்தாருடன் கைது செய்யப்பட்டவர்களும் திரிப்போலி, பெங்காசி ஆகிய பகுதிகளில் பிடிபட்டவர்களுமாக சுமார் 50 பேர்கள் கொண்டுவரப்பட்டனர். அவர்கள் உமர் முக்தாரின் அறைக்குள் நுழைந்தவுடன் ஜெனரல் கிராசியானி அவர்களை உமர் முக்தாருடன் விட்டுவிட்டு வெளியே வந்துவிட்டார். உமர் முக்தாரை கண்டவுடன் அவர் நண்பர்களெல்லாம் ஒவ்வொருவராக அவருக்கு கைலாகு கொடுத்து அக்கையை தொட்டு முத்தமிட்டவர்களாக அப்படியப்படியே கீழே அமர்ந்தனர். உமர் முக்தார் அவர்களிடம் விசாரித்தபோது முதல் நாள் இரவு வரை அவர்கள் மிகவும் பயங்கரமாக கொடுமைப்படுத்தப்பட்டதாகவும் இன்று காலையிலிருந்து நிலைமை அடியோடு மாறி மிகவும் மரியாதையுடன் நடத்தப்படுவதாகவும் தங்களைப் பற்றி யாரும் கவலைப்படவில்லை என்றும் தங்கள் தலைவரான உமர் முக்தார் அவர்களைப் பற்றித்தான் மிகவும் கவலை கொண்டிருந்ததாகவும் கூறினர். அவர்களுக்கெல்லாம் உமர் முக்தார் சமாதானம் கூறி தன்னை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாமென்றும் தன்னைத் தவிர அனைவருக்கும் விடுதலைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் விடுதலைக்கு பின் முக்கிய கேந்திரங்களுக்கு பிரிந்து சென்று ஆங்காங்குள்ள தலைவர்களைச் சந்தித்து தனிப்பட்ட தாக்குதலை நிறுத்தும்படியும் அமைதியை நிலைநாட்டும்படியும் கேட்டுக்கொண்டார்.
குறிப்பாக தற்கொலை படை தலைவர் அல் கரீமி அவர்களைச் சந்தித்து தனக்கும் ஜெனரல் கிராசியானிக்கும் நடந்துள்ள பேச்சுவார்த்தைகளை விவரமாக கூறவும் பொறுமையை கடைபிடித்து அரசாங்கத்தின் போக்கை கவனித்து அதற்கு பிறகு ஆலோசித்து அவசியப்படும் நடவடிக்கைகளை மேற்கொள்ளும்படி கூறச் சொன்னார். அத்தோடு ஜெனரல் கிராசியானி நம்பத்தகுந்தவராக உள்ளார் என்றும், எனினும் முசோலினியை அவர் எந்த அளவுக்கு சரிகட்டப் போகிறார் என்பதையும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்பதையும் சொல்லியனுப்பினார். அரை மணி நேரச் சந்திப்புக்கு பிறகு சுதந்திர போராட்ட வீரர்கள் அனைவரும் கண் கலங்கியவர்களாய் ஒவ்வொருவரும் உமர் முக்தாரின் கரங்களை தொட்டு முத்தமிட்டவர்களாய் வெளியேறினர். உமர் முக்தாரும் கண்கலங்கியவராய் அவர்களுக்கு விடை கொடுத்து அனுப்பினார். மீண்டும் உள்ளே வந்த ஜெனரல் கிராசியானி கைதிகளெல்லாம் உமர் முக்தாரின் மஹல்லா பள்ளி வாசலில் கொண்டு போய் விடுவிக்க ஏற்பாடு செய்யப்படுவதையும் இன்னும் அரை மணி நேரத்துக்குள் அவர்கள் விடுதலை ஆகிவிடுவார்கள் என்றும் தெரிவித்தார். அன்று மாலை வானொலியில் உமர் முக்தார் பேசப் போகிறார் என்ற செய்தி அறிவிக்கப்பட்டவுடன் லிபியா தேசமே ஸ்தம்பித்துவிட்டது. ஆங்காங்கேயுள்ள வானொலி பெட்டிகளைச் சுற்றி நூற்றுக்கணக்கான மக்கள் கூட்டங்கூட்டமாக நின்று கேட்கத் தொடங்கினர். உமர் முக்தார் வானொலியில் பேசும்போது தனிப்பட்ட படுகொலைகளை உடனடியாக நிறுத்தும்படியும், உத்தியோக பொறுப்பிலுள்ளவர்கள் இராஜினாமா செய்வதையும், மக்கள் ஆங்காங்கே தாக்குதல்கள் நடத்துவதையும் நிறுத்தும்படியும் மிகவும் உருக்கமாக வேண்டுகோள் விடுத்தார். தான் கைதாகிவிட்டதால் சுதந்திர போராட்டத்துக்கு முடிவு ஏற்பட்டுவிடவில்லை என்றும், தொடர்ந்து முறையான முயற்சிகள் நடைபெற்று வருவதாகவும், அதன் அடையாளமாகவே பிடிக்கப்பட்டவர்கள் அனைவரும் நிபந்தனைகள் ஏதுமின்றி விடுதலை செய்யப்பட்டதாகவும் கூறினார். உமர் முக்தாரின் அரை மணி நேர பேச்சு அற்புதங்களை விளைவிக்கத் தொடங்கியது. அவருடைய பேச்சைத் தொடர்ந்து ஜெனரல் கிராசியானியும் பேசினார். இரு பேச்சுக்களையும் கேட்ட மக்கள் மிகவும் திருப்தியடைந்தனர். உமர் முக்தாரின் வானொலி பேச்சுக்கு பிறகும் ஆங்காங்கே இரண்டொரு தாக்குதல்கள் நடைபெற்றாலும் பொதுவாக அமைதி ஏற்படத் தொடங்கி விட்டது என்ற செய்திகள் ஜெனரல் கிராசியானிக்கு கிடைத்து கொண்டிருந்ததில் அவர் மிகவும் திருப்தி அடைந்தார். மேலும் இராணுவ பாதுகாப்பு நீடித்தால் ஏதாவது தவறுகள் நேர்ந்து விபரீதங்கள் ஏற்பட்டு விடக்கூடும் என்று அஞ்சிய அவர் அன்றிரவுக்குள் இராணுவம் அனைத்தும் படிப்படியாக முகாமுக்கு திரும்பிவிட உத்தரவிட்டார். அன்றிரவு உமர் முக்தாரிடம் அவர் பேசியபோது மிகவும் பணிவான முறையில், உமர் முக்தார் அவர்களே, நான் ரோம் நகர் சென்று தலைவர் பெனிடோ முசோலினியைச் சந்தித்து நிலைமைகளை விளக்கி அவர் கருத்தை தெரிந்து வரும் நாட்கள் வரை உங்களை மூடிய சிறையிலேயே வைக்க வேண்டியவனாக இருக்கிறேன். தனி கட்டிடத்தில் உங்களை நான் பாதுகாப்பில் வைத்துவிட்டுச் சென்றேனானால் நான் உங்கள் நண்பர்களை விடுதலை செய்ததையும் உங்களுக்கு தனிச்சிறை அமைத்து கொடுத்திருப்பதையும் காரணமாக வைத்து அவர் என்னை சந்தேகிக்கக்கூடும்.
நான் அவருக்கு எடுத்துச் சொல்லும் உண்மைகளையும் அவர் நம்பாமல் போய்விடக்கூடும். உங்களை பொறுத்தவரை நான் மிகவும் கடுமையாகவும் கண்டிப்பாகவும் நடந்து வருவதாகவும் அவர் புரிந்தால்தான் நான் அவரை என் எண்ணங்களுக்குச் சாதகமாக ஓரளவேனும் திரும்ப இயலும். அதை கேட்ட உமர் முக்தார் மிகவும் அமைதியான குரலில், ஜெனரல், இப்போது நான் உங்கள் கைதி. நீங்கள் என்னை உங்கள் விருப்பப்படி எப்படி வேண்டுமானாலும் நடத்தலாம். என்னை பொறுத்த வரையில் நான் எந்த விசேஷ சலுகைகளையோ சௌகரியத்தையோ எதிர்பார்க்கவில்லை. நான் சௌகரியமான வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்தவனுமல்ல. ஆதலாவ என்னை பற்றி நீங்கள் அதிகம் எதுவும் யோசிக்க தேவையில்லை. ஆனால் எனக்கு எது செய்யப்பட்டாலும் அது உங்கள் உத்தரவுப்படி செய்யப்பட்டதாக லிகத் தங்கள் கொள்ளுங்கள். உங்கள் சிறை காவலர்கள் தங்கள் எதுவும் செய்ய இடமளிக்காவிட்டால் அதுவே எனக்கு திருப்தியாகும் என்றார். விருப்பப்படி உங்களை பாதுகாக்கும் மூடிய சிறைக்கு விசேஷ பாதுகாவலர்களையும் டாக்டரையும் நிலையைறேன். டாக்டர் தினமும் இருமுறை வந்து உங்கள் நிலையை கவனித்துக் கொள்வார். காவலர்கள் யாரும் வரம்பு மீறி நடக்க மாட்டார்கள். இது விஷயத்தில் நான் மிகவும் பொறுப்பேற்று ஏற்பாடு செய்கிறேன். மேலும் உங்களுக்கு ஏதாவது பிரத்தியேகமாக தேவைப்பட்டால் அதை தெரிவித்தீர்களானால் இப்போதே அதற்கான ஏற்பாடுகளையும் செய்கிறேன் என்றார். ஜெனரல் கிராசியானி, எனக்கு ஒரு துருத்தி ஆட்டுத்தோல் பை அளவுக்கு தண்ணீர் தேவை. அது மட்டும் கிடைத்தால் மிகவும் திருப்தியடைவேன் என்றார் உமர் முக்தார். மேலும் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணீரும் தொழுவதற்காக ஒரு சுத்தமான விரிப்பும் ஒரு நல்ல படுக்கையும் அளிக்க உத்தரவிட்டுள்ளதோடு உங்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டுள்ள குர்ஆன் பிரதியையும் ஒரு பெஞ்சிலும் சிறிதளவு தாள்களும் உங்களிடம் அளிக்கச் சொல்லியிருக்கிறேன் என்றார். கிராசியானி, ஜெனரல், நீங்கள் மிகவும் அதிகமாகவே செய்துள்ளீர்கள். அதற்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன் என்றார் உமர் முக்தார். இந்த சந்திப்புக்கு பிறகு சுமார் 10 தினங்கள் வரை இருவரும் சந்திக்கவில்லை. காரணம், ஜெனரல் கிராசியானி கூறியது போல் அவர் இரண்டொரு தினங்களில் ரோமாபுர் சென்றுவிட்டதேயாகும். மூடிய சிறையில் முன்பு போல எந்தவித தொல்லையும் உமர் முக்தாருக்கு அளிக்கவில்லை. ஜெனரல் கிராசியானி உத்தரவிட்டுச் சென்றது போல அவருக்கு வசதிகள் செய்யப்பட்டு இருந்ததால் உமர் முக்தார் தன்னுடைய தேரம் அனைத்தையும் குரான் ஷரீபை ஓதுவதிலும் தொழுகையை நிறைவேற்றுவதிலும் பகல் நேரங்களில் சில குறிப்புகளை எழுதுவதுமாகச் செல்விட்டுக் கொண்டிருந்தார். ரோம் சென்ற கிராசியானி சர்வாதிகாரி பெனிடோ முசோலினியை நேரில் சந்தித்தபோது அவர் வழக்கம் போல இங்குமங்கும் உலவிக்கொண்டு ஆத்திரத்துடன் கூச்சல் போட்டார். அது ஒரே சமயத்தில் அதிகார தோரணையிலும் தனது தண்பர்களில் ஒருவர் என்ற தோரணையிலும் மாறி மாறி இருந்தது.
உம்மை அரசியலுக்கு அனுப்பியது எனது மிக பெரும் தவறாகிவிட்டது. எதற்காக உம்மை தேர்ந்தெடுத்து லிபியாவுக்கு அனுப்பினேனோ அந்த காரியத்தை நீர் மிகவும் மட்டரகமான முறையில், அத்தோடு மிகவும் தாமதமாகச் செய்திருக்கிறீர். உமர் முக்தார் என்ற மிகச் சாதாரணமான ஒரு நபரை நீர் பிடிக்க மிக பெரும் இராணுவ நட்டத்தை உண்டாக்கி இருக்கிறீர். மாவீரன் கமாண்டர் மக்ரோனியையும் பலி கொடுத்துள்ளீர். நீர் முற்றிலும் உதவாக்கரை ஆசாமி ஆகிவிட்டீர் என்று முசோலினி இரைந்தார். முசோலினி தன் கோபம் தணியுமட்டும் போட்ட கூக்குரலையெல்லாம் மிகவும் சகிப்புத் தன்மையோடு கேட்டுக்கொண்டிருந்த ஜெனரல் கிராஸியானி அவர் கோபத்தை மேலும் கிளறா வண்ணம் தான் பதவியேற்றதிலிருந்து நடந்த ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் கொஞ்சம் கொஞ்சமாகச் சொல்லிக் கொண்டு வந்து இறுதியில், என் அருமை தலைவர் அவர்களே, நாமெல்லாம் நினைத்திருப்பது போல் உமர் முக்தார் மிகச் சாதாரண மனிதரல்ல. மக்களின் பூரண அபிமானத்துக்கு உள்ளானவர். அவர் சிறிதளவும் தனக்கென வாழாதவர். ஒரு மகானும் கூட. அவர் நம்மிடம் சிக்கியதும் கூட ஒரு குருட்டு அதிர்ஷ்டவசத்தால் நேர்ந்த ஒரு நிகழ்ச்சியே யாகும். அவருக்கு ஒரு சிறு தீமை நேரிட்டால் கூட மக்கள் அதை சகிக்க மாட்டார்கள். ஆதலால் அவர் வெளியிலிருந்ததை விட இப்போதுதான் நமக்கு அதிகம் பொறுப்பேற்பட்டுள்ளது என்றார் கிராசியானி. தொடர் 24 முடிந்தது. இஸ்மாயில் இஸ்லாமி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் லைக் செய்யுங்கள். நன்றி.